Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இப்போ இந்த 2025 ஆண்டில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. மார்ச் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு எச்சரிக்கையான நாளாக மார்ச் மாதம் 29ஆம் தேதியானது வரப்போகுது. ஸோ இந்த மார்ச் 29ஆம் தேதி அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று தமிழ் மாதம் பங்குனியுடைய 15ஆம் நாள், கிழமை வந்து சனிக்கிழமை. ஆக்சுவலி இந்த சனிக்கிழமை இந்த பிரபஞ்சத்தில் அதி ஒரு முக்கியமான நாளாக வந்திருக்கு. அப்படி என்ன அதி முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் அன்னைக்கு சூரிய கிரகணமானது நடக்க போகுது. சூரிய கிரகணம் நடக்க போதா, இப்போதான கிரகணம் ஒன்று நடந்தது அப்படின்னு வீடியோ போட்டேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ இப்போ நடந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர கிரகணம். இப்போ நடக்க இருக்கக்கூடிய கிரகணம் சூரிய கிரகணம். ஒரு ஆண்டுக்கு மொத்தம் 4 கிரகணங்கள் நடக்கும். அதில் 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம். அதில் முதல் சூரிய கிரகணம் இந்த ஆண்டு கரெக்டாக மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு நடந்தது. இப்போ அடுத்ததாக இந்த ஆண்டு முதல் சூரிய கிரகணம் மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. ஒரே மாதத்தில் 2 கிரகணங்கள் வந்து நடக்குது. ஸோ ஒரே மாதத்தில் 2 கிரகணங்கள் வந்து ஒன்று சந்திர கிரகணம், இன்னொன்று சூரிய கிரகணம். ஸோ இந்த கிரகணம் நடக்கிறது ஒரு அசுப நிகழ்வாக கருதப்படுது. அதுலேயும் சந்திர கிரகணத்தை விட சூரிய கிரகணம் ரொம்ப ஆபத்தானதாக கருதப்படுது. இந்த சூரிய கிரகணம் நடக்கிற அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம வெளியிலேயே போகக்கூடாதாம். மீறி போனால் அது நம்ம உடலுக்கு ரொம்ப தீங்கு விளைவிக்கும் என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த சூரிய கிரகணம் நடக்கிற அன்னைக்கு ஏன் வெளியே போகக்கூடாது, அப்படி போனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அப்படி ஒரு வேளை நீங்கள் போகிற மாதிரி சுச்சுவேஷன் இருந்தால் எந்த டைமில் போகணும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். அப்படி அந்த டைமை வந்து உங்களால் போக முடியல, கிரகணம் நடக்கக்கூடிய டைமில் தான் போக முடியுதுன்னா அப்போ நீங்கள் போகும்போது என்ன மாதிரி சேஃப்டியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். இந்த டைம் சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு சனி அமாவாசை வந்திருக்கு. கூடவே அன்னைக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பயிற்சியும் நடக்க போகுது. இப்படி பலவிதமான சம்பவங்கள் ஒரே நாளில் வர்றதுனால இந்த சூரிய கிரகணம் ஒரு ஆபத்தான சூரிய கிரகணமாகவே கருதப்படுது. ஆக்சுவலி இந்த சூரிய கிரகணம் பகுதி சூரிய கிரகணமாக நடக்க போகுது. ஸோ இந்த பகுதி சூரிய கிரகணத்துடைய தாக்கம் என்ன மாதிரி இருக்கும், அதில் நாம் ஏன் வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற காரணங்களை எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு பயனும் அடைய முடியும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி சூரிய கிரகணம் நடக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஞ்ஞான ரீதியாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி ஒரு பெரும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இன்றளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. கிரகணத்தின் போது நாம் பல பேர் வந்து அதை நேரில் காண ஆவலோடு இருப்போம். அப்படி ஆவலோடு இருக்கும்போது நாம் நம்மளை மீறி சில டைம் தவறு செய்திடுறோம். அதனால தான் நம்ம உடலுக்கு ஆபத்து ஏற்படுது. அப்படி ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் என்ன செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். 2025 ஆண்டின் முதல் சூரிய கிரகணமானது கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மார்ச்சுடைய 29ஆம் தேதி நடைபெற இருக்குது. ஸோ இந்த நடைபெற இருக்கக்கூடிய கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிற்பகலில் நடைபெறதுனால இந்தியாவில் கிரகணத்தை வந்து பார்க்க முடியாது. ஆனால் மற்ற உலக நாடுகளில் பார்க்கலாம். ஸோ மற்ற உலக நாடுகளில் நல்லாவே இந்த கிரகணமானது தெரியும். ஆக்சுவலி மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை இந்த சூரிய கிரகணம் நிகழ்கிறதுனால இது ஒரு எச்சரிக்கையாகவும் சொல்லப்படுது. ஆக்சுவலி நம்மளுடைய நாடுகளில் இது தெரியாமல் இருந்தாலும் இதனுடைய தாக்கமானது நிறையவே இருக்குது. ஸோ அதனால் உஷாராக இருக்க வேண்டியது அவசியம். இந்த சூரிய கிரகணத்தை ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆர்டிகா இந்த மாதிரி உள்ளிட்ட உலகின் சில பகுதிகளில் காண முடியும். ஆக்சுவலி இந்திய நேரப்படி இது ஏன் வந்து தெரியாது அப்படின்னா பிற்பகலில் நடைபெற போகுது. பிற்பகலில் 2:20 மணிக்கு துவங்கி மாலை 4:17 மணிக்கு உச்சமடையும். அதுக்கப்புறம் மாலை 6:13 மணிக்கு நிறைவடையும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு 5 மணி நேரத்துக்கு மேலாக கிரகணமானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய இந்த கிரகணம் பிற்பகலில் நடக்கிறதுனால இந்தியாவில் நாம் காண முடியாது. இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இது முக்கியமாக கருதப்படுது. அதனால் ஆன்மீக ரீதியாக இந்த சூரிய கிரகணத்தில் நாம் சில முக்கியமான விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். அந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய அன்றைக்கி சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும். அது என்னங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எல்லா தாள்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய அன்றைக்கி கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணம் நடக்கும் பொழுது கண்களில் மிகவும் பாதுகாப்பாக நாம் இருக்க வேண்டும். அதாவது கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு நேரடியாக வானத்தை பார்க்கக்கூடாது. இது மிகவும் ஆபத்தானது. கிரகணம் பார்ப்பதற்கு உபயோகிக்கக்கூடிய சிறப்பு கண்ணாடிகள் அல்லது தொலைநோக்கிகள் கொண்ட இது இருக்குது. அதை கொண்டு தான் பார்க்க வேண்டும். முடிஞ்சளவு இந்த நாளில் வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க.
அதுவும் பிற்பகலுக்கு மேலே வெளியவே போகாதீங்க. பிற்பகல் 2:20 மணியிலிருந்து 6:13 வரைக்கும் நீங்கள் வெளியவே வந்து வரக்கூடாது. அப்படி வெளியே வர வேண்டிய சூழ்நிலை வந்தால் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும். அதுக்கு கிரகணத்தை நேராக நீங்கள் வானத்தில் பார்க்கக்கூடாது. அப்புறம் கிரகணம் பார்க்கறதுக்குன்னு ஒரு கண்ணாடி இருக்குது, அதை மட்டும்தான் போடணும். வேறு எந்த ஒரு நார்மல் கண்ணாடியும் போட்டு பார்க்கக்கூடாது. இது ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அப்புறம் சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் தியானத்தில் ஈடுபடுவது சிறந்த பலனை வந்து கொடுக்கும். ஆக்சுவலி இந்த காலகட்டத்தில் நாம் கடவுளுடைய மந்திரங்கள் சொல்லி உச்சரிப்பது நன்மை தரும். நார்மலாக ஒரு நாளில் கடவுளுடைய மந்திரத்தை சொன்னால் ஒரு 100% பலன் கிடைக்குன்னா, இந்த சூரிய கிரகண டைமில் கடவுளுடைய மந்திரத்துடைய பெயரை சொன்னால் 1000 மடங்கு பலன் கிடைக்கும். அதனால் தியானத்தில் ஈடுபடுவது நல்லது. ஸோ ஆபத்தில் சிக்காமல் இருக்க தியானத்தில் ஈடுபடுங்க. சூரிய கிரகணத்தின் பொழுது நம்ம தேவையற்ற பயணத்தை தவிர்க்க வேண்டும். முடிந்தவரை வெயிலில் சுற்றாமல் வீட்டிலேயே இந்த நாளில் இருக்கிறது நன்மை தரும். அப்படியே வெளியே போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்தாலும் வானத்தை பார்க்காதீங்க. வானத்தை பார்க்காம உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடுங்க. அப்படி போகும்போது கொடையை எடுத்துகிட்டு போங்க. கொடையை வந்து விரிச்சிட்டு போங்க. வெயில் உங்கள் மேலே படாத மாதிரி பார்த்துக்குங்க. இதெல்லாம் வந்து கிரகண டைமில் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அப்புறம் சூரிய கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி தூய்மையாக இருக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் தூய்மையாக இருக்கணுங்கிறது ஏன் நான் சொல்கிறேன்னா, கிரகண நேரத்தில் உங்களை அறியாமல் சில கிரக தோஷங்கள் உங்கள் மேலே பட்டிருக்கும். அது நீங்கிறதுக்கு தான் தூய்மையாக இருக்கணுங்கிறதுனால குளிக்கணுங்கிறத சொல்கிறேன். கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி குளித்து விட்டு அதுக்கப்புறம் மற்ற எந்த வேலைகளாக இருந்தாலும் செய்யுங்க. அதை மட்டும் மறந்துடாதீங்க. கிரகண நேரத்தில் மெயினாக வந்து முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள்லாம் வெளியே போகவே கூடாது. அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய பாதிப்பு வந்து ஏற்படும். குழந்தைகளாக இருந்தால் நரம்பு பாதிப்பு வரும், முதியவர்களாக இருந்தால் உடல் பாதிப்பு வரும், கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் சிசுவுக்கு பாதிப்பு வரும். அதனால் தயவு செய்து வெளியே போகக்கூடாது. மீறி சூரிய ஒளி உங்கள் மேலே பட்டுதுன்னா அது உங்களுக்கு பயங்கர ஆபத்தாக இருக்கும். அதனால் இந்த டைம் வெளியே செல்வதை தவிர்த்துக்குங்க. கிரகண நேரத்தில் முடிந்தளவு வீட்டில் எந்த ஒரு இடத்துலையும் வெயில் படாத மாதிரி நிழல் இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்துக்குங்க. ஸோ அதே நேரத்தில் தூங்குவதை தவிர்த்துக்குங்க. அவ்வாறு தூங்கும் பொழுது உங்களுடைய உடல் மற்றும் மனசோர்வு அதிகரிக்கக்கூடும். அதனால் அதை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதாங்க நீங்கள் கிரகண டைமில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். கிரகண டைமில் வெளியில் போகிறது ஆபத்துங்கிறத நீங்கள் தெரிஞ்சு கவனமாக இருக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்னங்கிறத ஷேர் பண்ணேன். ஆக்சுவலி எந்த டைமில் வந்து ஆபத்துக்கு வந்து தப்பிப்பதற்கு கவனமாக இருக்கணுங்கிறத தெளிவாக உங்களுக்கு டைமிங்கோட சொல்லிட்டேன். ஸோ சொன்னதை தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்குவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து கிரகணம் நடக்கிறத பற்றி முழுசாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கிரகணத்தின் போது வெளியே போகக்கூடாதுங்கிறத புரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.